வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், உப்பளப் பணிகள் மற்றும் செங்கல் சூளை பணிகள், பொது பணிகள், உலர்த்தும் பணிகள் அனைத்திற்குமான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 செப்டம்பர் 25 புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. ஏற்கனவே ஆந்திர பிரதேசம் வந்த நிகழ்வு வட கடலோரத்திற்கு கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில, அதாவது கடலூருக்கு வடக்கே கொடுக்கும் என்ற நிலையில அரியலூருக்கு வடக்கே கொடுத்தது ஆங்காங்கே. இன்னும் புதுச்சேரிக்கு வடக்கே நல்ல மழை பொழிவு. சென்னையில தினசரி மழை. நேற்று முன்தினம் 16 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை கொடுத்தது. இன்றைக்கும் மழை பொழிவு, இப்பொழுதும் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. நாளையும் பொழிய இருக்கிறது வடகடலோரத்தில். இந்த சுற்று அந்த ஆந்திர நிகழ்வானது சத்தீஸ்கர் பகுதியை நோக்கி நகர்ந்து மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதனால அதோட தீவிரம் குறைந்தாலும் வெப்ப சலன இடிமழை பொழிவு நாளையும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல கொடுக்க இருக்கிறது. ஆக டெல்டா உள்ளிட்ட டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு இல்லையே என்ற ஏக்கம் இருக்கும். அவர்களுக்கெல்லாம் நாம் கொடுத்திருக்கிற ஒரு தேதி 28ஆம் தேதியிலிருந்துன்னு சொல்லிட்டே இருக்கோம். இப்ப சொல்லல, கடந்த 25 நாட்களாகவே சொல்லிட்டு இருக்கோம் 28ஆம் தேதி 28ஆம் தேதின்னு. அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள் அனைவருக்கும் நாம் அறிவிக்கப்பட்ட ஒன்றே ஒன்றுதான், 28ஆம் தேதியிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். வளிமண்டல சுழற்சி இலங்கை மற்றும் குமரிக்கடல், தமிழ்நாட்டின் வளிமண்டலம் மற்றும் தென் மாவட்டத்தின் வளிமண்டலம், அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் குறிப்பாக தென் மாவட்ட வளிமண்டலம், இலங்கை, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், ஒட்டுமொத்த தென் மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகக்கூடிய குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி நகரக்கூடிய அந்த நிகழ்வு வரக்கூடிய 27ஆம் தேதி உருவாகிறது. 27ஆம் தேதி ரொம்ப நாள் இல்லை, நாளைய மறுநாள் வெள்ளிக்கிழமை உருவாகக்கூடிய இந்த காற்று சுழற்சி காரணமாக மாலை இரவு இடிமழை பொழிவை குறிப்பாக விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்கள், திருச்சி, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டம் எல்லாமே, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் கடலூர் இந்த மாவட்டங்களுக்கும் மேலும் உள் மாவட்டங்கள் ஆங்காங்கேயும் முதல் மழை 27ஆம் தேதியே கொடுக்கும். 27ஆம் தேதி மேற்கு காற்றுடன், அதாவது மழைக்கு முன் ஒரு காற்று வரும். அது ஏன்னா வெப்பத்தை லேசாக்கி மேலெழுந்த பிறகு வெற்றிடத்தில் இருப்பதற்காக அந்த காற்று வரும். காற்றுக்கு பின் மழைப்பொழிவு இருக்கும், இடியுடன் இருக்கும். 27ஆம் தேதி இரவு, நள்ளிரவு, அதிகாலை அல்லது மாலை இந்த மழைப்பொழிவு. அடுத்தபடியாக 28இலிருந்து அதேபோல் மழை.
28, 29, 30 என்று தினசரி மாலை வந்துவிட்டால் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மலை பகுதிகளில் உருவாகக்கூடிய அந்த இடிமழை பொழிவு காற்று பகுதிக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் கொடுத்து உள்பகுதிகளில் திண்டுக்கல் உள்ளிட்ட தேனி உள்ளிட்ட மதுரை உள்ளிட்ட விருதுநகர் உள்ளிட்ட தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடியெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து இறுதியில் கடலோரம் வந்து நிறைவடையும். பெரும்பாலும் வரக்கூடிய 27, 28, 29, 30 தேதிகளில் வரக்கூடிய மழை ஒதுக்குதல் இருந்தாலும் பெய்யக்கூடிய இடத்துல கனமழை பொழிவாக இருக்கும். பெய்யக்கூடிய இடத்துல கனமழையாக இருக்கும், ஒதுக்குதலுடன் கூடிய மழையாக இருக்கும், இடி மின்னலுடன் கூடிய மழையாக இருக்கும். 1ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை பரவலாக இருக்கும், அது மிதமாக இருக்கும், அனைவருக்கும் இருக்கும். ராதாபுரம், கன்னியாகுமரி தொடங்கி வடகடலோரம் சென்னை வரைக்கும் கூட மழைப்பொழிவு இருக்கும். பரவலான மழைப்பொழிவு வரக்கூடிய 27லிருந்து 27 பெய்யாவிட்டால் 28, 28 பெய்யாவிட்டால் 29 என்று ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதில் அறுவடை விவசாயிகளுக்கு என்ன, விதைப்பு விவசாயிகளுக்கு அறிவிப்பு என்னவென்றால், அறுவடை தானியங்கள் டெல்டா மாவட்டங்களில் சில பேர் முதிர்ந்த நெல் தானியங்களை 29ஆம் தேதி அறுத்துக்கலாமே, அறுவடை செய்து கொள்ளலாமே, 28ஆம் தேதி அறுவடை செய்து கொள்ளலாமே, 30ஆம் தேதி அறுவடை செய்து கொள்ளலாமே என்று முதிர்ந்த நெல் தானியங்களை கூட வைத்திருக்கிறார்கள். மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு 27ஆம் தேதி மாலை இரவே வரலாம் என்பதையும் நினைவில் கொண்டு 27ஆம் தேதி மதியத்திற்குள் முதிர்ந்த நெல் தானியங்களை, அந்த பக்குவத்திற்கு வந்த நெல் தானியங்களை அறுவடை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். விதைப்பு விவசாயிகள் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் ஒட்டுமொத்த டெல்டாவே மயிலாடுதுறை தொடங்கி வேதாரண்யம் வரைக்கும் உள்ள தென்கடலோர தெற்கு டெல்டா, வடக்கு டெல்டா, மேலும் பல்வேறு இடங்களில விதைப்பிற்காக காத்திருக்கிறார்கள். விதைப்பு செய்து வடகிழக்கு பருவமழைக்குள் தங்கள் பயிரை வளர்ப்பதற்காக கடுமையாக ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு சொல்வது என்னவென்றால், வரக்கூடிய 27, 28, 29, 30 தேதிகளில் டெல்டாவிலே ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை உங்களுக்கும் பொழியும், மாலை இரவிலே இடியுடன் கூடிய மழையாக வரும் என்பதை நினைவில் கொண்டு மாத இறுதி நாட்களிலே நீங்கள் விதைப்பிற்கு தயாராக இருங்கள். மழைப்பொழிவை உறுதி செய்ததும் அந்த தேதியை உறுதி செய்ததும் நீ கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை ஒதுக்கி ஒதுக்கி 27ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடம், 28ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடம், 29 ஒரு குறிப்பிட்ட இடம், 30ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடம் என்று பெய்யும் பொழுது உங்களுக்கும் பொழியும். அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் பொள்ளாச்சி தெற்கு, பொள்ளாச்சி, சமத்தூர் போன்ற பகுதிகளெல்லாம் மக்காச்சோளம், மானாவாரி மக்காச்சோள விதைப்பிற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல்வேறு இடங்களில் மானாவாரி மக்காச்சோள விதைப்பு செய்தவர்கள் முளைப்பிற்காக மழை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு பணிகளில் இப்பொழுது இருக்கக்கூடிய விதைப்பு விவசாயிகளுக்கு என்னவென்றால் மழை பொழிவு இருக்கிறது. கண்டிப்பாக 28இலிருந்து ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது அக்டோபர் 5க்குள் கண்டிப்பாக பொழியும். டெல்டா மற்றும் இந்த வட கடலோர பகுதிகளுக்கு கண்டிப்பாக 27, 28, 29, 30லேயே பொழியும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக 27லேருந்து தொடங்கக்கூடிய மழை ஒதுக்கி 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 பெய்யும். 5ஆம் தேதி வரை மழை இருக்கிறது. அக்டோபர் 1லிருந்து 5 வரை கூடிய மழை பொழிவு பரவலாக பெய்தாலும் மிதமாக பெய்யும். அதற்கு முன் பெய்யக்கூடிய மழை 27, 28, 29 பெய்யக்கூடிய இடத்துல கனமாக இருக்கும், அருகருகே ஒதுக்கி இருக்கும், இடிமின்னலுடன் இருக்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அறுவடை விவசாயிகளுக்கு இதுதான். முதிராத நெல் தானியங்களை அடிக்க வேண்டாம். மாலை இரவு மழை தான், பகலில் இருக்காது. ஒரு ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். காய்ந்த பிறகு கூட வேகமாக அறுவடை செய்து விடலாம். மாலை இரவு மழைப்பொழிவு தினசரி உண்டு என்பதை, இனிமேல் தினசரி 27லேருந்து இருக்கும் என்பதை, மாலை இரவில் இடியுடன் மேற்கு திசையிலிருந்து வரும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக உப்பள விவசாயி, உப்பள பணிகளுக்கு என்னென்னா, இப்போ எல்லாம் நல்ல வெயில் இருக்குது, நல்ல உப்பு உற்பத்தி பண்ணிட்டு இருக்கீங்க. மாலை இரவு இடிமழை பொழிவு வரப்போகிறது. அது வேதாரண்யம் பகுதிக்கும், கோடியக்கரை, அகசியாம்பள்ளி பகுதிக்கும், அதிராமப்பட்டினம் பகுதிகளுக்கும், தூத்துக்குடிக்கு கூட கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். மழைப்பொழிவு வந்து உப்பை கரைக்கிற அளவுக்கு இருக்காது. ஆனால் சென்னைக்கு நல்ல மழை பொழிந்து உப்பெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது திருவள்ளூர் பகுதிகளில். ஆனால் இப்போது மீண்டும் ஒரு நாளை இன்றைக்கெல்லாம் மழை பொழிந்து கொண்டு தான் இருக்கிறது. மரக்காணம் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ வேதாரண்யம் பகுதியில் உப்பு உற்பத்தி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்னெச்சரிக்கை என்னவென்றால், வரக்கூடிய 27ஆம் தேதியிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு வரப்போகிறது. தினசரி பொழியாவிட்டாலும் ஒரு நாள் பொழிந்தாலும் அது கனமாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே மூடி பக்குவப்படுத்தி பாதுகாத்திட வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து மழைப்பொழிவுகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். அக்டோபர் 2வது, அதாவது 6ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். 10ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 10லிருந்து மீண்டும் வலுப்பெற்றுவிடும். அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை வந்துடும். ஆகவே வடகிழக்கு பருவமழை காலம் அக்டோபர் 18 தொடங்க போகிற காரணத்தினால அக்டோபர் 10லிருந்து தென்மேற்கு பருவமழை இறுதி மழை பொழிவும் வளிமண்டல சுழற்சி மழை பொழிவும் வரப்போகிறது. ஆக 28ஆம் தேதியிலிருந்து மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். அப்போது செப்டம்பர் 27லேருந்தே மழை இருக்கும் என்று இப்பொழுது தெரிய வருகிற காரணத்தினால இதற்கான முன்னேற்பாடை செய்து கொள்ள வேண்டும். அதே போல் உப்பு உற்பத்தி செய்து அந்த உப்பை பாதுகாக்கும் இடம் மேடான பகுதிகளில் பாதுகாக்க வேண்டும். கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவுகள் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். உப்பளங்களில் தாழ்வான பகுதிகளில் உப்பை கட்டிட வேண்டாம், மேடான பகுதியில் பாதுகாத்து வைத்து விடுங்கள். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை கூடுதல் மழை இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே குறிப்பிட்ட இடங்களில் கூடுதல் மழை இருக்குது. அது எந்த இடத்துல வேணாலும் கூடுதல் மழை பொழிவை கொடுக்கும். இரு காற்று இணைவு எந்த இடத்துல வேணாலும் இணைவு. நிறைய அடுத்தடுத்த நிகழ்வுகள் நவம்பர் டிசம்பரில் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணிகளுக்கு இன்றைக்கு நாளைக்கெல்லாம் தீயிடுறவங்க தீயிடலாம். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அரியலூர், பெரம்பலூருக்கு தெற்கே திருமானூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் பகுதிகளில் கூட இன்றைக்கு கூட பெரிய பிரச்சனை கிடையாது. நாளையிலிருந்து நாளை கூட பெரிய பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக 27ஆம் தேதி மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, 27ஆம் தேதி மாலை இரவு இடிமழை பொழிவு வர இருக்கிறது நினைவில் கொண்டு இவற்றிற்கெல்லாம் நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அறுவடை விவசாயிகள் அக்டோபரில் இருந்தாலும் மாலை இரவு மழைப்பொழிவு தான். முதிராத நெல் தானியங்களை அறுவடை செய்துவிட வேண்டாம். மாலை இரவு இடிமழை பொழிவு தான். மழைப்பொழிவு கனமாக இருந்தாலும் பகலில் வெயில் இருக்கும், வெயிலுக்கு பின் மாலை இரவு தான் வரும். அப்பொழுது நீங்கள் அறுவடை செய்து கொள்ளலாம் என்பதையும் அக்டோபர் 10லிருந்து மதியம் மழைப்பொழிவு இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி தான் இருந்தாலும் குழப்பமான வானிலை அக்டோபர் 10லிருந்து தோன்றிவிடும். அக்டோபர் 18லிருந்து ஐப்பசி 1லிருந்து வடகிழக்கு பருவமழை என்பது ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். தொடர்ந்து வானிலை முன்னறிவிப்புடன் இணைந்திருந்து மாறுதலிருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.